வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எடிசன் ஐயாசாமி. மூன்றாம் பாவம் சேல்ஸ் மார்க்கெட்டிங் பீப்புளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கலாம். மூன்றாம் பாவம்னாலே அது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகமா புதன் வந்துருவார். ஏன்னா இவர் கால புருஷனுக்கு 3 6க்கு அதிபதியா வராரு. தகவல் தொடர்பு, பேச்சு திறன், எழுத்து திறன், சேல்ஸ்லயோ மார்க்கெட்டிங்லேயோ புதிதாக தான் சந்திக்கும் நபர்களை அணுகி எந்தவித தயக்கமும் இல்லாமல் தன்னுடைய ப்ராடக்ட்ஸை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க கிட்ட ஆர்டர் வாங்குறது, இது எல்லாமே புதனோட புத்தி சாதுரியத்தால நடக்கும். பொதுவாக மூன்றாம் இடம்னாலே சோசியல் மீடியா, பத்திரிகை துறை, நிருபர் துறை, தபால் போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, ஆவணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மூன்றாம் இடத்தின் துணை இல்லாமல் சிறப்பாக செயல்பட முடியாது. மேலும் கலை, இசை, நடனம் மற்றும் நுண்கலைகளில் உள்ள ஆர்வம் அனைத்துமே மூன்றாம் பாவமும் புதன் காரகமும் வெளிப்படும் தன்மைகள்ல வரும். மேற்கூறிய அனைத்து ஸ்கில்ஸுமே சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் ஒரு ஜாதகர் தன்னுடைய கஸ்டமர்ஸை அணுகி அவங்க கூட ஒரு கான்வர்சேஷன் வைக்கும்போது ஏதாவது ஒரு வகையில இந்த திறமைகள் எல்லாமே வெளிப்பட்டு ஜாதகருக்கு மேன்மேலும் சேல்ஸ் துறையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். மேலும் மூன்றாம் பாவகம் பாவாதிபதி வலுத்த ஜாதகர்கள் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. குறுகிய தூர பிரயாணங்களை மிகச் சிறப்பா ஒரு எனர்ஜியோட செய்வாங்க. சேல்ஸ் பர்சனுக்கு அதானே முக்கியம். அடிக்கடி பிரயாணம் பண்ண வேண்டியிருக்கும், அடிக்கடி சந்திப்பு, ஒப்பந்தங்கள், இது எல்லாமே செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு மூன்றாம் இடத்தின் வலு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.